அனைவருக்கும் வணக்கம். இன்று என் சமையலறையில் நம்ம பார்க்க போகிறது சங்க காலத்தில் இடம்பெற்ற மோருக்கும் காதலுக்குமான ஒரு அழகிய நிகழ்வை பற்றி தான். கலித்தொகையில் ஒன்றான முல்லைக்கலியில் ஒரு பாடல் பின்வருமாறு இடம்பெற்றிருக்கு. பேரூரும் சிற்றூரும் கவ்வை எடுப்பவள் போல் மோரோடு வந்தாள் தகைக்கண்டை யாரோடும் சொல்லியால் அன்றே வனப்பு. இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி முல்லை நிலம் அப்படிங்கிறது காடும் காடு சார்ந்த பகுதிகளையும் குறிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த முல்லை நிலத்து மக்களுடைய தொழில்களில் பிரதானமானது ஏறு தழுவுதல், ஆணிரை மேய்த்தல், கால்நடை வளர்ப்பு இவையெல்லாம் சொல்லலாம். ஆணிரைகளை செல்வம் என்று பாவிக்கும் அளவுக்கு முல்லை நிலத்தில் ஆடு மாடுகள் விரைந்து பெருகுமாம். அந்த வகையில் இந்த பாடலில் மெலிந்த இடை கொண்ட ஆயர்குல மங்கை ஒருத்தி தலையில் மோர்பானையை சுமந்து கொண்டு பேரூரும் சிற்றூரும் அவள் அழகை பாராட்டி பேசும் அளவுக்கு நடந்து வருகிறாள். அதை கண்ட தலைவன் அவள் அழகில் மயங்கி அவள் மேல் காதல் கொள்கிறான். திருமகள், ரதி ஆகிய இருவரும் தம் உடல் அழகை இவளுக்கு தந்தார்களோ என்று வியந்து பாராட்டும் அளவுக்கு எந்த மகளிருடனும் ஒப்பிட முடியாத அளவில் இருந்ததாம் அவளுடைய அழகு. அப்படி ஒரு சுவையான மண்பானை மோர் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். நான் இங்கே பசுமாட்டுடைய தயிர் மண்பானையில் வச்சுருக்கேன். இதை ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிடலாம். இப்படி மத்து வச்சு கடையிறது மூலமாக தயிரில் இருக்கக்கூடிய கொழுப்பெல்லாம் வெண்ணெயாக திரண்டு வரும். அந்த வெண்ணெயை நம்ம எடுத்துட்டோம்னா தூய்மையான மோர் கிடைக்கும். இந்த மத்து வச்சு கடையிறத வந்து த மோர் கடையிறது, அப்படி இல்லைன்னா மோர் சிலுப்புறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அரை மணி நேரம் சிலுப்புனா போதும், நமக்கு தயிரிலிருந்து வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்து மோர் கிடச்சிரும். தயிர் கொஞ்சம் திக்காக இருக்குதுன்னு நம்ம நினச்சோன்னா தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கிட்ட இப்படி மண்பானையில் தயிரை ஊற்றி வச்சு மோர் கடையை சொல்லி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் மோர் கடைவாங்க. கூடவே அந்த வெண்ணெய் மோர் எல்லாத்தையுமே வந்து அவங்க சுவைப்பட சாப்பிடுவாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வெண்ணெய் திரண்டு வந்துருச்சு. சுத்தமான கைகள்னால நம்ம அந்த வெண்ணெயை தனியாக எடுத்துடலாம். வெண்ணெய் முழுவதையும் தனியாக எடுத்துட்டோன்னா இப்பொழுது கொழுப்பு இல்லாத மோர் நமக்கு கிடைச்சிரும். இந்த மோரோட சுவையை மேலும் கூட்ட ஓமம் சிறிது, மிளகு சிறிது, இஞ்சி ஒரு துண்டு, கருவேப்பிலை சிறிது, மல்லித்தழை சிறிது, புதினா சிறிது, இதெல்லாம் தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து விழுத தேவையான அளவு இந்த மோரோடு சேர்த்து கலந்துக்கலாம். சங்க காலத்தில் மோர் புளிக்காமல் இருக்கிறதுக்கு மண்பானையில் தான் ஊற்றி வச்சுருக்காங்க. இன்றைக்கி தேவைப்படுற மாதிரி ஃப்ரிட்ஜ் அவங்களுக்கு தேவைப்படலை. நீங்களும் இந்த மாதிரி மண்பானையில் மோர் ஊற்றி வச்சு பருகி பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும்.
இந்த மோரின் சுவைக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த மோரை எடுத்து அருந்தி பாருங்கள். சுவை ரொம்ப ரொம்ப கூடுதலாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து நம்ம அருந்துகிற மோருக்கும் இப்படி மண்பானையில் செஞ்சு எடுத்து அருந்துகிற மோருக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தானாகவே தெரியும். இப்படி சுவையான ஒரு மோரை தான் சங்க காலத்தில் அந்த பெண் தலையில் சுமந்து வந்தாலோ அப்படின்னு என்ன தோணும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு சங்ககால சமையலுடன் கூடிய விரைவில் சந்திப்போம். நன்றிகள் பற்பல. என் சமையலறையிலிருந்து.